ஆங்கதன் கரையின் பாங்கு ஓர் அணி நிழல் கேழலிட்டு ஆங்கு ஓர் அணி நிழல் கேழல் இட்டு வாங்கு வில் காடன் தன்னை வாங்கு வில் காடன் தன்னை மரக்கடை தீக்கோள் பண்ணி மரக்கடை தீக்கோள் பண்ணி இங்கு நீ நெருப்பு காண்பாய் இம்மலை ஏறி கண்டு நாங்கள் வந்து அணைவோம் என்று நாணனும் தாமும் போந்தார். இந்த காட்சியும் ஒரு நல்ல காட்சி. என்ன சொல்கிறார் பாருங்க. அப்படியே இறங்கி வந்தாச்சு, ஆற்றின் கரைக்கு வந்தாச்சு. மணல் பாங்கான இடம், மணல் பரப்பை ஒட்டி நல்ல மரங்கள் அடர்ந்து இருக்கிற பகுதி. அந்த மரத்தில் நல்ல நிழலாக இருக்கிற இடமா பார்த்து அங்கே வந்து நிறுத்தி அந்த காடனை கூப்பிட்டார். அவன் வில் காடன், வில்லை கையில் இருக்கிற காடன். எனவே அவன் அணிநிழல் கேழல் இட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் தானே பண்ணி தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பன்றியை அந்த நிலத்தில் நிழல் பகுதியில் கீழே போட்டுட்டு நிற்கும்போது சொல்கிறாரு, காடனை பார்த்து சொல்லுகிறார், நீ என்ன பண்ணுற, தீக்கடைக்கோல் பண்ணி. இது இன்றைக்கி தான் நம்ம தீப்பெட்டி, அப்புறம் அந்த வெவ்வேறு நெருப்பு ஏற்படுத்துவதற்கு பல்வேறு வகையான இதெல்லாம் பார்க்குறோம். அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லைங்க, சிக்கி முக்கி கல்லுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கல் அப்படி தேய்ச்சிங்கன்னா நெருப்பு வெளிப்படும். அதே போல் மரத்தை தேய்ச்சா நெருப்பு வெளிப்படும். அது பேர் தீக்கடைக்கோல்னே பேர். நெருப்பை உற்பத்தி பண்ணி தரும், உராய்வுனால் நெருப்பு வெளிப்படும். அப்படி அதனால தான் சில நேரங்களில் காடுகளில் ஏன் நெருப்பு பற்றுகிறது, காய்ந்த விறகுகள் அப்படியே மரம் பட்டு போய் காஞ்சி நிற்கும்போது காற்றடிக்குமானால் உராய்வு காரணமாக நெருப்பு பற்றும். அந்த காடே பற்றி எரியும், அணைக்க முடியாமல் தடுமாறும். ஏன்? அது இயற்கையாக பெருந்த அளவில் ஏற்படுகிற சேதத்தை ஏற்படுத்தும்னு பார்க்குறோம். அது மாதிரி மரக்கடை அப்படின்னு பேருங்க. அதுதான் இங்கே சொல்றார், மரக்கடை தீக்கோல் பண்ணி. அதாவது மரத்தை கடைந்து தீ ஏற்படுத்தி நீ என்ன பண்ற, இந்த பன்றியை சுட்டு பக்குவப்படுத்தி வை. அது சொல்ற பாருங்க, தீக்கோல் பண்ணி இங்கு நீ நெருப்பு காண்பாய். தீக்கடைக்கோல் பண்ணி இங்கு நீ நெருப்பு காண்பாய். இதில் ஒரு ஒரு சூக்குமம் மறைஞ்சிருக்குது. என்னது? நீ இங்கு நெருப்பு காண்பாய். நாங்கள் ரெண்டு பேரும் மலை மேலே ஏறி போய் குடுமித்தேவரை பார்த்துட்டு திரும்பி வரோம் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இம்மலை ஏறி கண்டு, எதை கண்டு? கோணமில் குடுமித்தேவர் இருப்பார் இல்லையா, அவரை கண்டு நாங்கள் நாங்கள் வந்து அணைவோம். இதுதான் கதை போக்கு. ஆனால் இதில் மறைந்து கிடக்கிற உண்மை என்ன தெரியுங்களா? நீ இந்த மரத்தை கடைஞ்சு தீய கான், நான் அங்கே போய் உறவுகோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்கும் தெய்வத்தை காண போகிறேன். எனவே நீ தீய வெளியே பாரு, எனக்குள்ள இருக்கிற காலத்தீ, காலத்தீ இருக்கு இல்லையா, அந்த காலத்தின் நாதன் என்னுள் இருப்பவனை நாங்கள் போய் பார்க்க போகிறோம். எனவே நீ வெளியே பாரு, நான் உள்ள பார்க்கறேன்னு அர்த்தம். இங்கு நீ காண்பாய், நீ இங்கே நெருப்ப காண், நான் அங்கே காணுவேன். இங்குன்னு சொன்னதுனால இது உனக்கு பொருந்தும், நீ இங்கு காண், நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் பார்த்துக்கோ. அப்போ அங்கே போய் யாரை பார்க்கறாரு? நெருப்பைத்தான் காணுகிறார். இவன் பண்ணி மரத்தை கடைந்து காணுகிற நெருப்பை இவர் தன் உள்ளம் என்கிற அன்பு கொண்டு குடுமித்தேவர் என்கிற நெருப்பு வடிவமாக நிற்கிற இறைவனை அங்கே காணப்போகிறார். எனவே நீ புறத்தே காண்பாய், நான் நீ கீழே காண்பாய், நான் மலை மேலே போய் காணப்போகிறேன். நீயும் நெருப்பு காண்பாய், நானும் நெருப்பு காண்பாய். நீ மரத்தை கடைந்து காண்பாய், நான் என் நெஞ்சத்தை கடைந்து காணப்போகிறேன்னு குறிப்புங்க. போகிற போக்கில், அந்த கதை சொல்லுகிற போக்கில் தெய்வ சேக்கிழார் பெருந்தகை கொடுத்திருக்கிற இந்த தொடருக்கு பாருங்க, யோகத்தில் ஆழமான குறிப்பு. அதனால் அப்பர் சாமி சொன்னார், விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான் உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்கும். இங்க உணர்வு என்கிற கயிற்றினால் கடையணும். நீ மரக்கடைய கடை, நான் உணர்வு கயிற்றினால் கடைகிறேன். என் உள்ளே இருக்கிற அந்த பரம்பொருளை நான் முன்னே காணப்போகிறேன். நீ இங்க பாரு, நான் அங்க பார்க்கறேன். இது எவ்வளோ பெரிய ஆழமான குறிப்பு அப்படிங்கிறத ஒரு தடவை படித்து நம்மளால் வாங்கிக்கொள்ள முடியாது. திரும்ப திரும்ப படித்து பார்த்தா கொஞ்சம் வாங்கிக்கலாம். அதுவும் அவரிடத்துல நின்று பார்ப்பது அரிதிலும் அரி. எவ்வளோ பெரிய ஒரு இதை நீங்கள் திருமந்திரம் படித்து பார்த்தா தெரியும். இந்த மூச்சு பயிற்சி எடுத்து வச்சு அந்த யோகத்தில் கொண்டு வந்து இந்த சாமியை கொண்டாந்து உள்ளுக்குள்ளே பார்த்து அவரை வெளியே காண்பது படாத பாடு. இங்கே அப்படியே விளையாட்டாக நடக்குது, போகிற போக்கில் நடக்குது. எப்படியாவது சாத்தியமாகிறது? ஆம், அதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம்? அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.